தலைவர் ஆற்றல் மிகு அண்ணன் தீவா எழிலரசன் அவர்களுக்கும், கருத்துரை வழங்க வந்திருக்கின்ற கட்சியினுடைய வழக்கறிஞரணி மாநில செயலாளர் போராளி அண்ணன் பார்வேந்தன், தலைவர் எழுச்சி தமிழ் அவர்களால் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் மண்டல செயலாளராக புதிதாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிற அண்ணன் செங்கை இலா தமிழரசன் அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்களுக்கும், அரங்கம் நிரம்ப கூடியிருக்கிற உங்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலை, ஏன் இந்திய அரசியலை தீர்மானிக்கிற இடத்தில் நம்மை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த கட்சியும் செய்ய துணியாத ஒன்றை சமீபத்தில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார். 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஒரு மாவட்ட செயலாளரை நியமித்து களத்திற்கு வழங்கியிருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டு ஊடகங்களெல்லாம் இதை பெரிதாக விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சாத்தியமா, ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட நிர்வாகத்தை நடத்த முடியுமா என்று, சாத்தியமா என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு ஊடகவியலாளர்கள் எல்லாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார். நேற்று தலைவர் அவர்கள் நேரலையில் வந்து பேசுகிற போது ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கு 15 பேர் கொண்ட மாவட்ட நிர்வாகம் நியமிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். ஆனால் நாங்கள் எல்லாம் மாவட்ட செயலாக நியமிக்கப்பட்ட போது வெறும் மாவட்ட செயலர் மட்டும்தான் சொன்னார். அப்படி இருந்தும் கூட 2.5 ஆண்டுகள் மாவட்ட இருக்கிற நிர்வாகிகளோடு இணைந்து கட்சி பணிகளை காஞ்சிபுரத்திலே முன்னெடுத்தோம். கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாவட்ட செயலாளராக எங்களை அறிமுகம் செய்திருந்தார், அறிவித்திருந்தார். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்திற்கு அண்ணன் எழிலரசு அவர்களை தலைவர் அவர்கள் அறிவிப்பு செய்தார் 26ஆம் தேதி. 26ஆம் தேதி அன்று இரவு காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றியத்தில் ஆசூர் கிராமத்திலே 2 இளைஞர்கள் தாக்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்து, விடியற் காலையிலேயே அண்ணன் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு வருகிறேன் தம்பி, அங்கே சாதி வெறிகளால் தாக்கப்பட்ட நம்முடைய தம்பிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் தான் பதவியேற்ற முதல் நாளே ஒரு சம்பவம் அரங்கேறுகிறது. அதற்கு உடனடியாக நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று கருத்தில் கொண்டு அண்ணன் எழிலரசு அவர்கள் உடனடியாக 100க்கும் மேற்பட்டோரை அழைத்து வந்து காஞ்சிபுரம் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டோம். அந்த தம்பிகளுக்கு நீதி பெற்று தந்திருக்கிறோம். இன்னமும் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தோழர் அசோக்குமார் அவர்களும் நானும் மூத்த வழக்கறிஞர் அண்ணன் சொக்கலிங்கம் அவர்களோடு சேர்ந்து அந்த வழக்கை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்து நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக கோவிந்தவாடி அகரம் பள்ளிக்கூடம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். காஞ்சிபுரம் ஒன்றியத்தில், அது வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியம், அண்ணன் மாவட்ட செயலாக இருந்த பகுதி அது.
காமராஜர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கட்டுமான பணிகள் சாதி வெறியர்கள் சிலரால் பாதியில் நிறுத்தப்பட்டு சேரி மக்கள் இருக்கிற பகுதிக்குள் பள்ளிக்கூடம் கட்டக்கூடாது என்று பலர் அதிகாரிகளை சந்தித்து முறையிட்டனர். ஐயா பாசறை செல்வராஜ் அதனுடைய அடிநாதம் முதற்கொண்டு அறிந்தவர், நீதிமன்றத்தில் முறையிட்டு வெற்றி பெற்றவர். அந்த கோவிந்தவாடி அகரம் பள்ளிக்கூட விவகாரத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கோவிந்தவாடி பிரதான சாலை, காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லுகிற அந்த பிரதான மெயின் சாலையில் 500க்கும் மேற்பட்டோர் திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டோம். சற்றேறக்குறைய 200 பெண்கள் மட்டுமே கைதானார்கள். இது போன்ற வரலாறுகள் அண்ணன் எழிலரசு அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்த காலத்தில் காஞ்சிபுரத்தில் நடந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல புத்தகரம் ஐயா பாசறை செல்வராஜ் அவருடைய சொந்த ஊர், தலித் மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள் தேரோட்டம் நடைபெறக்கூடாது என்று சாதி வெறியர்கள் சொன்னபோது தலித் மக்கள் பகுதிக்குள்ளும் தேரோட்டம் நடைபெற வேண்டும் என்று அதற்குண்டான போராட்டங்களை முன்னெடுத்தவர், நீதிமன்றம் சென்று வெற்றி கண்டவர் நம்முடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் தீவா எழிலரசு அவர்கள். இதை சொல்வதற்கு காரணம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களுக்கு சரியான நபரை அடையாளம் காட்டியிருக்கிறார். அவரை கரத்தை பற்றி கொண்டு தலைவர் சொல்றார், நான் தலைவர்களை உருவாக்குகிறேன். எல்லாருமா மற்றவர்களாம் தொண்டர்களை உருவாக்கி கொண்டிருப்பார். ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்லுவார், நான் தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார். இப்போ 234 மாவட்ட செயலாளர்கள் 234 பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். அந்த அளவிற்கு உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த சட்டமன்ற உறுப்பினராக நாம் விடுதலை சிறுத்தைகளுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உத்திரமேரூர் தொகுதிக்கு வர வேண்டும், அதற்குண்டான பணிகளை நாம் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஆற்றல் மிக்க மாவட்ட செயலாளர். அதே போல காஞ்சிபுரத்தில் நான் மாநகர் மாவட்ட செயலாளர் இருந்த காலங்களில் எல்லாம் அண்ணன் ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். உடனடியாக அதற்குண்டான வேலைகள் நீ எனக்கு முழு சுதந்திரம் தந்தவர். எந்த கிட்டத்தட்ட நான் இது போன்ற செயற்குழு, நிர்வாகக்குழு, கலந்தாய்வு கூட்டம் என்று 29 கூட்டங்கள் நாங்கள் நடத்தி இருக்கிறோம். முறைப்படி அந்த மினிட் புத்தகம்லாம் நாங்கள் பராமரித்து வந்திருக்கிறோம். இதை சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், எனக்கு முழு சுதந்திரம் தந்து நீ இதை செய், அதாவது எல்லை வரையறைகளை எல்லாம் கடந்து காஞ்சிபுரத்தில் டவுனில் அண்ணனுக்கும் காஞ்சிபுரம் மாநகரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனாலும் காஞ்சிபுரம் மாநகரில் நான் முன்னெடுத்த அனைத்து கூட்டங்களும் அண்ணன் வந்து பங்கேற்று கருத்துரை வழங்கியிருக்கிறார். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களில் பங்கேற்று பேசியிருக்கிறார். என்னுடைய செலவினங்களை பங்கிட்டுக் கொண்டிருக்கிறார். சொல்லப்போனால் முழுவதுமாக எனக்கு உதவியாக இருந்து காஞ்சிபுரம் மண்ணில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காணொலியில் பேசும்போது காஞ்சிபுரத்தில் Mathi Aadhavan சிறப்பாகவே பணியாற்றினார் என்று தலைவர் அவர்கள் சொல்லக்கூடியதற்கு அண்ணன் ஒரு காரணமாக எனக்கு இருந்திருக்கிறார் என்கின்ற வகையில் நான் அண்ணன் எழிலரசு அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அண்மையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில சம்பவங்கள்லாம் நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். தலைவர் பொறுப்பாளர் அறிவித்தார். ஒருவர் வந்து எனக்கு பொறுப்பு கிடைக்கவில்லை என்று விஜய் கட்சிக்கு போனார். 2 நாட்கள் கூட அவரால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. உடனடியாக தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமை ஏற்று மீண்டும் விடுதலை சிறுத்தையாக இணைந்தார். இது என்னன்னா தலைவர் சொல்லுவார் எப்பவுமே, இங்க நீ என் தோள் மேல கூட ஏறி உட்காந்தாலும் அங்க போனா உனக்கு கேட்டாண்டு தான் நிற்க வைப்பா அப்படின்னு. அப்படி நம்முடைய தலைவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு புகழின் உச்சியில் இருக்கிறார் தலைவர் எழுச்சி தமிழர். 1999 தேர்தல் அரசியலுக்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2024 நாம் வந்து அங்கீகாரம் பெற்றோம். அதுதான் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு ஒரு தலைப்பும் கொடுத்தார். மாநாடு வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு. தலைவர் சொன்னது தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகளின் கால் நூற்றாண்டு விழா என்று சொன்னார். அந்த கால் நூற்றாண்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றது. தலைவர் எழுச்சி தமிழரை எதிர்த்து சிதம்பரம் தொகுதியில பேச போனார் ஒருத்தர், பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ். பேசுகிற போது தேர்தல் பரப்புரையில் பேசினார், பானையை உடைக்கத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு நிலவரம் தந்தை மகன் என்று அந்த கட்சி உடைந்து போயிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தை இழந்தது. ஆனால் நாம் அங்கீகாரத்தை பெற்றோம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தை கட்சி என்பது இந்த சமூகத்தை பாதுகாக்கும். தலைவர் எழுச்சி தமிழர் உங்கள் அனைவரையும் பாதுகாப்பார் என்று சொல்லி உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் எழிலரசு அவர்கள் தலைமையில் நீங்கள் அனைவரும் பின்னால் திரண்டு மனம் ஆச்சரியங்களை கடந்து, விரோதங்களை கடந்து, அனைத்தையும் கடந்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான், தலைவர் அறிவித்த அண்ணன் மாவட்ட செயலாளர் எழிலரசு அவர்கள் தான் என்பதை உணர்ந்து அவர் பின்னால் அணிதிரண்டு உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றுகிற அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் ஒவ்வொருவரும் களப்பணியாற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக அண்ணன் எழிலரசு அவர்கள்.